kovai மாவட்டத்தில் போதைப்பொருள் இல்லாத சமூகத்தை உருவாக்கும் நோக்கில் காவல்துறை ஆபரேஷன் கிளீன் கோவை என்ற பெயரில் மிகப்பெரிய சோதனை மேற்கொண்டது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் 2 டிஎஸ்பி, 10 இன்ஸ்பெக்டர்கள், 400க்கும் மேற்பட்ட காவலர்கள் 91 குழுக்களாக பிரிந்து செட்டிப்பாளையம், மதுக்கரை, சூலூர் உள்ளிட்ட பகுதிகளில் கல்லூரி விடுதிகள் மற்றும் வீடுகளில் சோதனைகள் நடத்தின. இந்த சோதனையில் 6.3 கிலோ கஞ்சா, 52 கிலோ குட்கா, குளிப், 8 ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. 46 வாகன எண் இல்லாத இருசக்கர வாகனங்களும் கைப்பற்றப்பட்டன. மொத்தம் 13 குற்றவாளிகள், 55 சந்தேக நபர்கள் பிடிபட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகின்றனர். பிடிபட்டவர்களில் 4 பேருக்கு கொலை, கொலை முயற்சி, திருட்டு வழக்குகள் ஏற்கனவே இருப்பது தெரியவந்தது. இதில் சூடான் நாட்டை சேர்ந்த வெளிநாட்டு நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் அரியர் தேர்வு எழுதும் பெயரில் தங்கியிருந்ததாகவும் தற்போது விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் செய்தியாளர்களை சந்தித்து,
எதிராக தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்றைக்கு எங்களுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு ரகசிய தகவலின்படி இன்று அதிகாலை 2 டிஎஸ்பி, 10 இன்ஸ்பெக்டர் மற்றும் 400 காவலர்களை கொண்டு அதிரடியாக செட்டிப்பாளையம் மற்றும் மதுக்கரை போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டு உள்ள இடங்களில் காலையிலேருந்து சோதனை செஞ்சுருக்கோம். அந்த சோதனையில் இது வரைக்கும் 13 அக்யூஸ்டு செக்யூர் பண்ணியிருக்கோம். 55 சஸ்பெக்ட் பிடிச்சிருக்கோம். 6.3 கிலோ கஞ்சா சீஸ் பண்ணியிருக்கோம். 52 கிலோ குட்கா, கூல் லிப் குட்கா இந்த போன்ற ப்ராடக்ட்ஸை சீஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 8 வெப்பன்ஸு, அப்புறம் 2 வீலர்ஸு, 46 டூ வீலர்ஸு, ஒரு 4 வீலர், 46 டூ வீலர் வந்து டாக்குமெண்ட் இல்லாதது, number plate, fake number plate, அதே போல் நம்பர் பிளேட்டு இல்லாத வண்டி, இந்த வண்டியில் சீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து இந்த ஆப்ரேஷனுக்கு வந்து ஆப்ரேஷன் கிளீன் கோவை அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். இதில் வந்து வெளி மாவட்டங்கள் அங்கேருந்து வந்து குற்றங்கள் பண்ணிவிட்டு இல்லை குற்ற பின்னணி உள்ளவங்க வந்து இங்கே அடைக்கலம் போடுறாங்க. அந்த தகவல் மற்றும் இந்த ஏரியாவில் வந்து தொடர்ந்து போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்ற தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை செஞ்சுருக்கோம். இதில் இன்னொரு ஒரு விஷயமாக இப்போ பிடிபெற்ற குற்றவாளிகளில் 4 பேருக்கு ஏற்கனவே கொலை வழக்கு மற்றும் அட்டெம்ப்ட் மர்டர் மற்றும் ஹர்ட் கேஸ் இருக்குது. அதே போல் இதில் ஒரு வெளிநாட்டவரும் இன்வால்வ் ஆகிருக்கார். சூடான் நாட்டை சேர்ந்த ஒருத்தவர், இதில் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அவர்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் அவர் ஒரு காலேஜில் படிச்சுட்டு இப்போது அரியர்ஸ் இருக்கிறதுனால அந்த கன்டினியூ பண்ணிருக்காரு. ஸோ அவரையும் விசாரிச்சுட்ருக்கோம். ஸோ மேற்கும் இந்த அக்யூஸ்டுங்க மற்றும் சஸ்பெக்ட் பிடிச்சவங்கள தீர விசாரித்து இவங்களுக்கு இந்த போதைப் பொருள் எங்கேருந்து வருது, யார் சப்ளை பண்ணுறா, இதில் வேறு யாரெல்லாம் இன்வால்வ் இருக்காங்க, அவங்களெலாம் வந்து விசாரிச்சுட்டு மேற்கொண்டு கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், விசாரணை தீவிரப்படுத்தப்படும்.
மின்னணு சாதனங்கள் எதுவும்
Thank you. இதில் இந்த மின்னணு சாதனங்களில் வந்து இந்த கூல் லிப்பு அது விற்றவங்ககிட்ட மட்டும் இந்த பேடிஎம் மிஷின்ஸு, அப்புறம் இந்த பிஓஎஸ் மிஷின்ஸ் அதெல்லாம்.
இந்த செட்டிப்பாளையம் இந்த
இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா Coimbatore இல் மட்டும் 120 கல்லூரிகள் இருக்குது. அதில் அதிகப்படியான செட்டில்மெண்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பெல்ட்டில் செட்டிப்பாளையம், மதுக்கரை, கேஜி சாவடி மற்றும் சூலூர், நீலாம்பூர் இந்த ஏரியா தான் வந்து அதிகமான செட்டில்மெண்ட் இருக்குது. இதில் வந்து சில கல்லூரி மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட்ஸையும் சில பேரை செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சில பேர் வந்து வழி மாறி போயிட்டு இந்த தவறான விஷயங்களில் ஈடுபடுறாங்க. அவங்களுக்கு வந்து தேவைப்படும் போது அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள மீண்டும் படிக்க வைக்கிறதோ இல்லைனா அந்த காலேஜில் சொல்லி அவங்கள ஸ்டடீஸை கன்டினியூ பண்ணுறதுக்கும் முயற்சி மேற்கொள்கிறோம். தவறான பாதையில் போகிறவங்கள வந்து ரீஹேபிலிட்டேஷன் பண்ணுறது, அவங்கள திருந்தி வாழ்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறதும் பண்ணுறோம். கொடுங்குற்றங்கள் செய்கிறவங்க இல்லை மெயினாக இந்த ட்ரக்ஸில் பிஸ்னஸில் டீலராக இருந்து சேல் பண்ணுறவங்க அவங்களுக்கு வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதியில் வந்து நாங்கள் அந்த அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம். இந்த அவேர்னஸ் வந்து காலேஜஸ்லேயும் கொடுக்குறோம். அதே போல் இப்போது இந்த விடுதி உரிமையாளர்கள் மற்றும் ரெண்டலுக்கு விடுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் லோக்கலாக இந்த அந்தந்த நகரில் போயிட்டு ஏதாவது தகவல் இருந்தால் நமக்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்கிறோம். ரீசெண்டாக ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கூட செட்டிப்பாளையம் லிமிட்டில் நமக்கு ஒரு தகவல் கிடச்சிது. அதன் அடிப்படையில் போய் செக் பண்ணும்போது மதுரையை சேர்ந்த 2 குற்றவாளிகள் வந்து கல்லூரி மாணவர்கள் தங்கியிருக்க ரூமில் தங்கியிருந்திருக்காங்க. அவங்கள நாங்கள் அரெஸ்ட் பண்ணி அவங்கள விசாரித்து ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து பொதுமக்கள் மற்றும் இந்த உரிமையாளர்கள் வந்து முன் வந்து ஏதாவது அவங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தால் எங்ககிட்ட சொல்லுமாறும் நாங்கள் அறிவித்திருக்கோம்.
சிபிஎஸ் நம்பர்ஸ் ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் நடவடிக்கை.
நேற்று அந்த கேஸில் district child protection officer and team, child welfare committee, police department எல்லோரும் சேர்ந்து அந்த கல்லூரியில் இந்த ஸ்கூலில் படித்த பசங்களை எல்லாரையுமே விசாரிச்சிருக்கோம். அதே போல் அதில் பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸையும் விசாரிச்சிருக்கோம். நேற்று வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அதில் அதான் சொன்னேன், 4 பேர் வந்து கொலை வழக்கு மற்றும் 307 கேஸ் இன்வால்வ் ஆன அக்யூஸ்டும் அதில் இருக்காங்க. அது இல்லாமல் ஒரு ஹவுஸ் பிரேக்கிங் அக்யூஸ்ட், க்ரைம் அஃபண்டரும் ஒருத்தர் அதில் பிடிச்சிருக்கோம்.